SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ஆரம்பமான தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் பரப்புரை. வாக்கு கேட்டு வந்ததால் அடிப்போம், எச்சரிக்கை விடுவித்துள்ள மக்கள். இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ள அமெரிக்க பதில் உதவிச் செயலாளர் வெளியான தகவல். பாடசாலை மாணவி துஷ்பிரயோக விவகாரம், சட்ட வைத்தியர் அதிரடி கைது. உறங்கிக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. சூடு பிடித்துள்ள அமெரிக்க தேர்தல் பிரச்சாரம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியில் பொதுச் சுடரேற்றி ஜனாதிபதி தேர்தலுக்கான முதலாவது பிரச்சாரத்தினை ஆரம்பித்து வைத்துள்ளார். இந்த நிலையில் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பகுதியில் நினைவு தூபிக்கு பொதுச் சுடரேற்றி வழிபட்டு தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் மற்றும் அவரோடு இணைந்த உறுப்பினர்கள் தேர்தலுக்கான முதலாவது பிரச்சாரத்தை ஆரம்பித்து வைத்துள்ளார்கள். மேலும் இந்த அஞ்சலி நிகழ்வின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் துளசி மற்றும் சமூக செயற்பாட்டாளரும் அரசியல் ஆய்வாளருமான நிலாந்தன் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க கோரி கிராமத்துக்கு வருபவர்களை தாக்கப் போவதாக மாத்தளை நாவுல அடவல கிராம மக்கள் எச்சரிக்கை விடுவித்து துண்டு பிரசுரங்களை ஒட்டியுள்ளனர். அத்தோடு பல ஆண்டுகளாக தங்கள் கிராமத்துக்கு வந்த அரசியல்வாதிகள் அளித்த வாக்குறுதிகளை இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். தங்கள் கிராமத்துக்கு செல்லும் சாலை வசதி, விவசாய நிலங்களில் உள்ள பிரச்சினை மற்றும் போக்குவரத்து சிரமம் போன்ற காரணங்களால் இத்தேர்தலில் கிராம மக்கள் வாக்களிப்பதை புறக்கணிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் வாக்குறுதிகள் நிறைவேற்றாத அரசியல்வாதிகள் தங்கள் கிராமத்துக்கு வர வேண்டாம் என்றும் அவ்வாறு வந்தால் பதில் சொல்ல தயார் என்றும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் தற்காலிக உதவிச் செயலாளரான ஜெனிஃபர் ஆர் லிட்டின் ஜோன் இலங்கைக்கு முக்கிய விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இலங்கை, இந்தியா மற்றும் மாலைதீவு ஆகிய நாடுகளுக்கு முக்கிய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இதன் அடிப்படையில் ஆகஸ்ட் 19 முதல் 21ஆம் தேதி வரை கொழும்புக்கு விஜயம் செய்வார் எனவும் அரசாங்க அதிகாரிகள் மற்றும் முக்கிய பங்காளிகளை சந்திக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அத்தோடு அமெரிக்கா ஆதரவு வனவிலங்கு பாதுகாப்பு திட்டங்களை பார்வையிடுவது, ஹைட்ரோகிராபி மற்றும் காலநிலை மாற்றம் போன்ற முன்னுரிமை பகுதிகளில் அமெரிக்கா நிபுணர்களுடன் இலங்கையர்களை இணைப்பதற்கான வாய்ப்புகளை ஆராய்வது போன்றன இவர் நிகழ்ச்சி நிரலில் அடங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
தனமல்வில மாணவி பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மருத்துவ பரிசோதனையை மேற்கொண்ட ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்தியர் மாணவியின் குற்றவியல் வன்புறுத்தல் செய்த குற்றச்சாட்டின் பேரில் சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்ட சட்ட வைத்தியர் ஹம்பாந்தோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் 3 லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய 21 பாடசாலை மாணவர்கள் விளக்கமறியலிலும் சிறுவர் நன்னடத்தை பிரிவிலும் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சம்பவத்தை மூடி மறைத்த குற்றச்சாட்டில் சிறுமி படித்த பாடசாலையின் அதிபர் உட்பட 4 ஆசிரியர்கள் முன்னதாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
உலகச் செய்திகள்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னாகண்டல் பகுதியில் மாட்டுக் காவலுக்காக அமைக்கப்பட்டிருந்த கொட்டலில் இருந்து இவ்வாறு சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் 28 வயதுடைய கந்தையா மோகன்தாஸ் என்றும் ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதன்போது உயிரிழந்த நபர் மாட்டுக் காவலுக்காக சென்றவர் எனவும் குறித்த காவல் கொட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த வேளை அவர் உயிரிழந்துள்ளதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உலகச் செய்திகள்.
மக்கள் அதிக பண வருமானமும் குறைவான வரியையும் செலுத்த வேண்டுமென்றால் தனக்கு வாக்களிக்குமாறு அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிடும் கமலா ஹாரிஸின் புதிதாக வெளியிடப்பட்ட பொருளாதார திட்டத்தை கடுமையாக விமர்சித்து தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இட்ட பதிவு ஒன்றிலேயே இவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக அவரது பொருளாதார திட்டங்கள் அமெரிக்கா மக்களின் வாழ்க்கை செலவை மோசமாக்கும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், கமலா ஹாரிஸ் 4 வருடங்கள் ஜனாதிபதியானால் பொருட்களின் விலை தற்போது இருப்பதை விட 100 மடங்கு அதிகமாகும். இவரது திட்டத்தின்படி சோவியத் முறை விலை கட்டுப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவார். மேலும் கலிபோர்னியாவில் அதிக வரி கொள்கையை நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்துவார். இதனால் ஒவ்வொரு அமெரிக்கர்களும் அவர்களின் வருமானத்தில் 80% வரை வரி செலுத்த வேண்டிய நிலை உருவாகும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ஆரம்பமான தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் பரப்புரை. வாக்கு கேட்டு வந்ததால் அடிப்போம் எச்சரிக்கை விடுவித்துள்ள மக்கள். இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ள அமெரிக்க பதில் உதவி செயலாளர் வெளியான தகவல். பாடசாலை மாணவி துஷ்பிரயோக விவகாரம் சட்ட வைத்தியர் அதிரடி கைது. உறங்கிக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. சூடு பிடித்துள்ள அமெரிக்க தேர்தல் பிரச்சாரம்.